ஆ ஆகட்டும்.
வழிவிடு போ.
வாங்க வாங்க வாங்க, எங்க வீட்டுக்கார பாத்தீங்களா? என்ன சொன்னாங்க, ஏன் சொன்னாங்க? எங்க வீட்டு ஆம்பளை பாத்தீங்களா?
பார்த்தா ஆ
சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாரா, அழுதுகிட்டு இருக்கிறாரா?
இது மாதிரி வெக்க போறவங்களும் காலால கோடு போறவங்களும் 3 புள்ள கழிச்சுட்டு இல்லைன்னு வருவான்.
எனக்கு எங்க வீட்டுக்கார பார்க்கணும் போல இருக்குது எனக்கு.
ஆறு நீ தானே?
ரொம்ப நாளா ஆயிடுச்சு எங்க வீட்டுக்கார பார்த்து கட்டி பிடிக்கிறது.
ஆமா ஆமா.
போய் வரட்டா?
ஆ ஆமா ஆமா, விட சொன்னாரு.
வர சொன்னாரா? எப்ப கூட சொன்னாரு?
ஆ வாயற்பாடு கதவை திறந்துமா.
ஓ, கேட்டு வாயற்படி.
ம்
நான் கேட்டு
உன் நீ தான் விட்டுட்டு போயா.
சாமி. ஏய், எங்கடா அங்க இருந்த துணியை காணா?
நான் எங்க வீட்டுக்கார பார்க்க உள்ள போற அரமனை உள்ளே.
ஆ இருந்து ஆ ஆமா.
நீ அரமனைக்கு ஒரு புறமாக அது இருக்குது தூணு, அதுல ஒரு சங்கிலி இருக்குது. அதை எடுத்து கழுத்துல மாட்டிக்கணும்.
ஆ ம்
அழகான முறையில எப்படி இப்படி போட்டிருக்கணும், கை காலெல்லாம் எப்படி நாய் நிக்கிற மாதிரி நின்னுக்கணும், வாழை ஒண்ணு ஆட்டிக்கணும்.
ஆ நின்னுக்கினு. ஆ ஏம்மா அந்த சங்கிலிய மாட்டிக்கினு, கையை காலும் ஊனிக்கினு, வாழை ஆட்டிக்கினு, நாக்க தொங்க போட்டுன்னு இருக்கேன்.
பார்த்துன்னு நான் போய் வந்துடுறேன். ஆ ஆ ஆ ஆ ஆமா,
வீட்டுக்கார பார்த்துட்டு வந்து அப்புறமா என் பூ அவுத்து விட்டு போ.
அவுத்து விடுறேன். போய் வரேன்.
ஏய், என் பொண்டாட்டி ஆம்பளை முகத்தை பார்க்க மாட்டான்.
அவ சில்லறையில பார்க்க மாட்டான், மொத்த மொத்தமா தான் பாப்பா.
டாட்டா.
ஆடி பாடி மோத்தா.
ஐயா வீரதீரோ தான் படைத்தாய் என்ன மன்னவா?
வீரதீரோ
மல்லிகையோ முல்லை ரோஜா மலர்களை கொண்டு, மல்லிகையோ முல்லை ரோஜா மலர்களை கொண்டு, மல்லிகையோ முல்லை ரோஜா மலர்களை மெல்லியாரோ வேதவல்லியா வந்தானா. ஆண்டவா, கடவுளுடைய பாதாள கமலங்களுக்கு பன்னிரால் பாதங்கழுவி பற்றாட வட்டி மல்லிகை முல்லை இரவாச்சி கொண்டு சொல்லக்கூடிய கோடி மலர்களை கொண்டு வந்து அழகானவர்ல காம்பறிந்து உங்கள் பாதத்தில தூவி தன் மனைவியாக இருக்கக்கூடிய வேதவல்லி கொடான கொடி வணக்கம்.
தேவியா தோட்டி ஆமா வந்து ஆ
எங்க வீட்டுக்காரு கை காலெல்லாம்
அம்மாலா, ஏய், உன் பொண்டாட்டிக்கு இது போல ஒரு பற்றுதல் இருந்ததா?
வலிங்க அம்மா ஆகட்டும். ஐயோ கிடையாதுங்க.
வாடா வாடா பயந்துரு காலில் விழுடா.
எனக்கு உன் மனைவி எனக்கு அண்ணியா வேணும்.
கால் ஆ
அந்த தேவடியாளுக்கு இது போல ஒரு பற்றுதல் இருந்ததா?
அண்ணியாடா தேவடியாலும் கூட்டாங்க.
ஏய் தேவருக்கு அடியா
என் வீட்டுக்கார மரியாதை
ஆ
ஆடி இல்லறத்தில் நான தீபமே,
சொரூபாலா உட்காரு. ஏடா
எனது கண்ணே, இல்லத்தில் நான தீபமே,
என் தெய்வம்.
வண்டியால எந்த நாளும் வஞ்சியாரே வாழ்ந்திருப்பாய். வண்டியால எந்த நாளும் வஞ்சியாரே வாழ்ந்திருப்பாய்.
கொட்டி எங்க ஜோடி போடுறோம்.
அது பலகாலமும் நலமாகவே, பலகாலமும் நலமாகவே, பலகாலமும் நலமாகவே மகராசிய வாழ்ந்திருவாய். அம்மால
சாமி மாமா என் ராஜா என் கண்ணாலா.
வேற யாராவது பார்க்க போறாங்க, மூடுடி.
ஏங்க நாம இருக்கிறது அரமனை உள்ள, அரமனைக்கு வெளியில கூட யாரும் கிடையாது.
ஆமா
அது சரிதான்.
அதுதான்.
நாம ரெண்டு பேரும் எப்படி வேணா இன்னைக்கு இருக்கலாம். பொண்ணையும் கட்டி கொடுத்துட்டு நம்ம ரெண்டு பேரும் தனியா தான் இருக்கிறோம் இன்னைக்கு.
ஆமா, டிம்லக்கா.
ஆமா
என்னலக்கா எவ்வளோ பேச கொடுத்தவனா?
அது என்னுடைய வார்த்தை பெண்ணை அல்லவா? மேலும் மேலும் இந்த ஐயனாக விலகி வரக்கூடிய மகாராஜனாக வாழ்ந்திருப்பாய்.
ஆமா
எழுந்துரு, கேளு கேளு.
பாக்கியமான ஒரு கருத்து ஒன்று, கோவப்பட மாட்டீங்களே. இரு ராஜா போற்றுகின்ற ராஜா போற்றுகின்ற ராஜா வீராஜம் மன்னா, ராஜா மன்னா, அருமையாழத்தார் என்னமா அரியா சொல்லுமா இவன் தெரியும். ஆண்டவா, இவ்வளவு காலம் இல்லாமல் இல்லறத்தில் இருந்த என்னை தாதி பெண்ணை விடுத்து ராஜ ராஜாக்கள் சுத்த சபை முன்னே ஐயாது காரணம் வாயிரும் அறிய, ஏது காரணம் வாயிரும் அறிய, ஏது காரணம் வாயிரும் அறிய மங்கை அறியும் போது நட.
கண்மணி, இல்லாத தினமாகவே விடுத்து இந்த சபை முன்பதாக
ஏங்க கூப்பிட்டுங்க? என்ன காரணம்? எனக்கு காலும் ஓடல, கையும் ஓடல. எங்க வீட்டுக்காரர் ஏன் கூப்பிட்டாரு, என்ன காரணம் அப்படின்னு தெரியாம.
மானகசவா நில்லடி. ஏன் அழைத்தேன், எதற்காக அழைத்தேன் சொன்னாதானே தெரியும், சொன்னாதானே தெரியும்.
ஆமா ஆமாங்க சொல்லுங்க.
ஆடி சொல்லுவான் கேளுமே.
என்ன வார்த்தை மன்னா சொல்லு வார்த்தை மன்னா.
ஆண்டவா, என்ன மன கருத்து?
ஐயா, இருக்கும்படியான இன்றியோடு திருமணம் செய்து 3 நாள் நம்ம பொண்ணு எங்க போனா?
ஆமா, நம்ம பொண்ணு
அந்த வருத்தம் இருக்குதா?
நம்ம பொண்ணு நம்ம பொண்ணு போனா போறாங்க.
வருத்தம் இருக்குதாடி உனக்கு?
எங்க வீட்டுக்காரர் அடிக்கவே மாட்டேன்னு யாரோ எங்க வீட்டுக்காரர் சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
இல்ல வருத்தம் இருக்குதா?
சூத்தடிக்கிறாரு.
ஏய்,
சாதாரண ஆளா மரும புள்ள.
நூலை போலவே சேலை.
ம்.
நீ ஒழுங்கா இருந்திருந்தா அவன் இழுத்துட்டு ஓடி இருப்பாளா அவனா?
ஏங்க ஏங்க என்ன அவன் இல்லாத படல ஈத்துன்னு போனா? ஏங்க எங்க மரும, ஐயோ ஐயோ என் மரும இன்னைக்கு நாங்க மருமகளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்குது.
யார? ஆமாண்டி அம்மா, உன் மருமகன் தானே வருவாயம்மா பாரு.
ஏங்க இப்ப அதுக்கு கல்யாணத்துக்கு இதுக்கு என்ன சம்மந்தம்?
இப்ப இருக்கிறவன் பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்றதுல மருமவளை மாமியாவை பார்த்து தான் கல்யாணம் பண்றான்.
ஆமாங்க, நான் கூட உன் அம்மா
இவ சும்மா இருக்கிறாளா? இவ சும்மா இருக்கிறாளா?
ஏங்க பொண்ணுக்கு தெரியாத மாமியா நான் காட்டுவேன்.
ஏடிச்சா
சொல்றேன் பாத்தியா, நான் கூட உன் மாமனை பார்த்தா உன் மூளை கட்டாங்க.
என்னன்னு? ஏய், இருக்கும்படியான இன்றையோடு 3 தினம் நம்ம திருமணம் செய்து கொடுக்கல.
ஆமா உண்மைதான், கொடுக்கல. அவளைதான் மாப்பிள்ளை தேடிட்டு போயிட்டா.
நம்மளா திருமணம் செய்து கொடுத்தோம்.
ஈத்துன்னு போய் தாலி கேட்டான்.
இல்ல கிடையாது.
கண்ணுக்கேற்ற கணவனை அவளே கை பிடித்து கொண்டு ஓடினாள்.
ஆமா ஆமாங்க, அதை பார்த்தா இன்னைக்கு பூலகத்துல எல்லாம் செய்யறாங்க.
ஆனா கைலாய பரமனை தான் இருந்து போனாலும் எனக்கு தெரியும்.
ஆமாங்க.
அதனால வேண்டி ஒரு நாளைக்கு 1000 தடவை
ஆ ஆ ஆமா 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 ஆமா.
என் காலை கழுவி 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 எடுத்துன்னு வர. ஏன்
நானும் டெய்லியும் உங்க காலை கழுவின்னு தான் இருக்கிறேன்.
ஏன்
ஏன் சிரிக்காதுங்க? ஏங்க யாரா பாத்திரம் மூட்டு குடும்பம் சிரிப்பா சிரிச்ச குடும்பம்னு சொல்லிட்டு போறாங்க.
மூன்று வாய இவளே காலி முடிச்சு வச்சிருவா.
நமக்குள்ள உள்ள தானே பேசுகிற அரமனைக்குள்ள.
கல்லு வீட்டுக்கு அதை வெளியில போகக்கூடாது, கூரை வீட்டுக்கு அதை தான் கூச்சலா இருக்கணும்.
ஆமாங்க உண்மைதான் உண்மைதான். கல் வீட்டுக்கு அதை கூட போட்டு கவுத்துருவோம்.
இருக்கும்படியான நம்ம குடும்பத்துல இருந்து நம்ம பொண்ணு ஓடி போனா,
ஆமாங்க, ஓடி போனா ஓடி போனான்னு சொல்லாதீங்க.
ஆனா 3 நாள் ஆகுது.
ஆமாங்க
அதை களவாடி சென்றவன் கைலாய பரமன், அது இழுத்துன்னு போனவன்.
உண்மைதான். ஆமா.
ஆனால் கைலாய பரமன் வருவான், என் பாதத்திலே விழுவான்.
அப்படி சொல்லாதீங்க, நம்ம மருமவன் உங்களுக்கு வயசாகி போச்சு
ஏண்டி மருமவன் எங்க விழணும்?
மாமனார் காலில் தான் விழணும்.
மருமகன்.
என் காலில் விழணுமா? அவர் வேற எங்க விழணும்?
அப்பா உலகத்தில் பெரிய கடவுள் யாரு?
நானு ஆக்கல் அழித்தல் படைத்தல்
அதான் சரி. ம்.
பிரம்மா விஷ்ணு.
ஆரணன் கர்ணன் ஆரணன் திருஷ்டி திதி சம்காரம் என்று சொல்லக்கூடிய எல்லா தேவரை விட பெரிய கடவுள்
ஆஹா. ஆஹா.
நீங்க.
அந்த கைலாய பரமன் என் பாதத்துல விழுந்துட்டா நானே ஆவேன்.
ஆமா நல்லா சரிங்க.
ம்.
இப்ப ஏங்க
என் காலை மறுபடியும் கழுவி வைக்குதா?
ஏங்க நான் வேணா போய்
மறுபடியும்.
ஏங்க ஏங்க எதுக்கும் சாணி மேய்ச்சி வந்துருப்பீங்க, சென்ட்டு அடிச்சுக்கோங்க.
பன்னீர் எடுத்து வரேங்க. எங்க வீட்டுக்காரர் பன்னீரால பாதம் கழுவுறேன்.
அதனால வேறு இன்றைய தினம் நான் எனக்கு ஒரு யோசனை.
என்னங்க?
திருமணம் செய்து 3 நாள் ஆகுது.
ஆமா
கைலாய பரமனையும் காணோம், நம்ம பொண்ணையும் காணோம்.
சரி, அவங்க தான் வரல.
அதனால வேண்டி அவங்க தான் வரலையே.
நம்மளாச்சும் போய் கூட்டு பார்ப்போமே.
நம்ம ஒரு வார்த்தை போயிட்டு, எம்மா மகளே தாட்சாயணி,
ம்.
ஆமா,
உங்க அப்பா வந்துருக்கிற அம்மா அப்படின்னு சொன்னா ஓடியாந்து எப்பா நீ வந்துட்டியா எப்பா, நான் திட்டுத்தனமா ஓடி வந்தாலும் எங்க அப்பா என்ன தேடின்னு வந்துட்டியே அப்படி என்று இருவர் என் காலில் விழுவாங்க.
உடனே ஈஸ்வரன் ஓடி வருவார். ஐயோ வாங்க மாமா. ஆமாம்,
என் பொண்ணு, என் பொண்ணு தாத்தாடு மாதிரி இருக்கணும்ப்பா. எங்க மருமகன் இருக்கிறாரு பாரு. இன்னைக்கு எங்க மருமகன் இல்லாத எனக்கு ஒரு நாள் கூட
மருமகன் என்ன பெருமையா பேசுற?
ஏங்க மருமகன் புள்ள மாதிரிங்க.
மருமகன் என்ன பேசுற?
மருமகன் புள்ள மாதிரின்னு சொல்ல வந்தான், அதுக்குள்ளேயே சாட்டி எடுக்கிறீங்க. ஏங்க புள்ள போல நமக்கு.
இல்ல போல அந்த நம்ம மகளாக விளங்கி வரக்கூடிய தாட்சாயணியின் பாதத்திலே விடுவாள்.
ஆமா,
வாய் எது
சும்மா இருக்கடா.
கைலாய பரம கடவுள்.
தாட்சாயணி விழுந்த உடனே எனக்கு மருமக யாரு?
ஆமா, மருமகன் கையில பரமா நம்ம மருமகன். மாமனார் மருமகன் சகஜம் தானே.
அவனும் ஓடி வந்து மாமா சரணம் என்று என் பாதத்திலே விழுவான்.
ஓ மாமனார் வந்திருக்கிறார், நீங்க தான் கடவுள்.
அப்பொழுது உலகத்திலே பெரிய தெய்வம் இந்த தக்க பிரமன்.
ஆமா,
ஏன் என்று கேட்டால் அஷ்டத்துக்கு பாலர்களுக்கும் அனைவருக்கும் என் பொண்ணு ஏற்கனவே காலத்துல பிறந்த பொண்ணெல்லாம் தந்த இல்லையா, அந்த விதத்துல நான் பெரிய கடவுளை ஆவேன்.
கொடுத்துட்டு நாம அத. ஆமா, நீங்க இப்ப எங்க போறீங்க?
அதனால என்ன பொண்ணை பார்க்க போறேன்.
ஏங்க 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 பொண்ணை பார்க்க பாருங்க.
ஆமா
சீக்கிரமா பாத்துட்டு வீட்டுக்கு வரீங்களா? சீக்கிரமா பாத்துட்டு வரீங்களா?
அப்ப நான் போகட்டா?
போய் வாங்க.
ஆ.
நான் வீட்டுல இருக்கிற வேலைலாம் பாக்கட்டா?